வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kerala சினிமாவை மையப்படுத்தி ஒரு பெரிய விஷயம் இந்தியா முழுக்கும் பெருசாக பேசப்பட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயம் இப்போ எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே, இதோட ஆரம்ப புள்ளி இருக்குல்ல, அதுக்கு நம்ம போயிட்டு வந்தால் மட்டும்தான் ஓ இதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்து அதனால தான் இப்போ இந்த ஸ்கேண்டெல்லாம் வெளியே வந்துட்டுருக்கான்னு உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். கடந்த 2017வது வருஷம் பிப்ரவரி 17ஆம் தேதி கொச்சியில் ஒரு பிரபல நடிகைங்க, அவங்க மலையாளத்தில் மட்டும் ஃபேமஸ் இல்லை, அதை விட ஒரு படி மேலே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் பயங்கர ஃபேமஸ்ஸு. அந்த நடிகையை காரில் கடத்திட்டு போகிறாங்க. ஒரு கும்பலை சேர்ந்து காருக்குள்ளே வச்சு அந்த நடிகைக்கு பாலியல் தொல்லையை கொடுக்குறாங்க. இது ஒரு கட்டத்தில் விஷயம் பெருசாக மாறுது. எதுக்காகனா வீடியோ வேறு எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வேற ஒரு நடிகருக்கு அனுப்பிச்சு அவர் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த ஆடியோவை கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த நடிகை மேலே தனக்கு இருந்த காழ்ப்புணர்ச்சி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒரேடியாக தீர்த்துக்கிட்டாருப்பா அந்த வக்கரத்தை அப்படின்ட்டு ஒரு நடிகரை கை காமிச்சாங்க. அந்த நடிகர் தான் திலீப் அவர்கள். கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஸ்டாரு. ஸோ இப்போ ஏற்பட்ட இந்த விஷயம் புகாராக பதிவாகுது. இந்த விக்டிம் இருக்காங்களே, பாதிக்கப்பட்ட அந்த நடிகை, இவங்களுக்காக ஒட்டுமொத்த கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நடிகைகள் எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய இடங்களில் போராட்டங்கள் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு, பேரணிகள் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இதெல்லாம் தாண்டி கேரள நடிகர் சங்கம் சார்பில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டுக்கும் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் பெருங்குத்து என்னன்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நடிகர் இருக்கார்ல, அவரும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார், உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தார். கடைசியில் பார்த்தா அவர் தான் அந்த கேஸில் முக்கியமான நபர்ன்ற மாதிரி அப்படியே கேஸ் திரும்ப ஆரம்பிச்சதுங்க. WCC, அதாவது விமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படின்ற ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணுறாங்க. வேற யாரும் கிடையாது, இந்த கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நடிகைகளாக இருக்கட்டும், சில பெண் படைப்பாளிகளாக இருக்கட்டும், அவங்களாம் சேர்ந்து இந்த ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த மூமெண்ட்டில் இருந்த முக்கியமான நபர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்வதி அவர்கள். இப்போ கூட தங்கலான் படத்தில் பார்த்து பர்ஃபார்மன்ஸில் எல்லாருமே மலைச்சு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பார்வதி அவர்கள். ரேவதி, இப்போ கூட அலிகேஷனை முன் வச்சாங்க பாருங்க சித்திக் மேலே அவங்க. அப்புறம் ரிமா கல்லிங்கல், பத்மபிரியா, டைரக்டர் அஞ்சலி மேனன், எடிட்டர் பீனா பால்னு இன்னும் சில பேர் இந்த WCCயில் மெம்பர்ஸாக இருந்தாங்க. இந்த WCCயோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க பெண்கள் இருக்காங்களே, அவங்க நடிகைகளாக இருக்கலாம், இல்லைனா டெக்னீஷியன் சார்ந்த பெண்களாக கூட இருக்கலாம். அவங்க எல்லாரோட உரிமைகளும் பாதுகாக்கப்படணும், அவங்கக்கிட்ட யாரும் தப்பாக நடந்துக்கக்கூடாது, அது சார்ந்த முட்டுக்கட்டையை போடணும். இப்படி எல்லாத்தையும் நோக்கமாக வச்சு தான் WCC function ஆக ஆரம்பிச்சது. இந்த திலீப் அவர்கள் சொன்ன பார்த்தீங்களா, இவரோட முன்னாள் மனைவியான மஞ்சு வாரியர் அவர்கள், இவங்க வரைக்கும் அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட நடிகை இருக்காங்க பாருங்க, காருக்குள்ளே தூக்கி போட்டு சில வேலைகளை பார்த்தாங்கன்னு, அவங்களுக்காக நிறைய விஷயங்களை பேசினாங்க. திலீப்பும் பேசினாரு, முதலே சொல்லிட்டேன். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணை போயிட்டுருக்கு, அந்த நடிகையை யார் இது போல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் WCCயும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பெண்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சில பெண்கள் கிட்ட கேட்குறாங்க, விக்டிம் கிட்ட, உங்ககிட்ட யார் இது போல் நடந்துக்கிட்டா, அந்த நபர் சார்ந்து சொல்ல முடியுமான்ற மாதிரி அதெல்லாம் கேட்டு தரவுகளை திரட்ட ஆரம்பிச்சாங்க.
நடிகை காவியா மாதவன் அவர்கள் இருக்காங்களே, திலீப் அவர்களோட இன்னாள் மனைவி, அவங்க பேரும் இந்த கேஸுக்குள்ளே அடிபட ஆரம்பிச்சது. ரெண்டும் பேரலாக போயிட்டு இருக்க மக்களே, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் WCC நகர்வு, இன்னொரு பக்கம் அந்த கேஸ் சார்ந்த விசாரணை. இந்த WCC என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தில் மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் மேல் மாஃபியா நல்லா தடைச்சி நிற்குது, இங்கே பெண்கள் அவ்வளோ சீக்கிரம் தலையெடுக்க முடியாதுன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கண்டுபிடிப்போட இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஒரு ஆக்ட்ரஸ் கிட்ட போயிட்டு ஒரு ஆக்டரோ இந்த கேமராமேனோ இல்லைனா டைரக்டரோ இல்லை ஆர்ட் டைரக்டரோ அவங்க போயிட்டு அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு அந்த நடிகை ஒத்துக்கணுமா? அவங்க ஒத்துக்க மாட்டேன், அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களோட கரியரே காலி பண்ணி விட்டுருவாங்களாம். இது போல ஒரு விஷயம் நடக்கிறதையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்ந்த ஒரு பெரிய லிஸ்ட்டை கிரியேட் பண்ணி எந்தெந்த பெண்களோட கனவுலாம் செதஞ்சிருக்கு இந்த இது போல இச்சை கொண்ட நபர்களால் அப்படின்னு சொல்லிட்டு kerala அரசு இருக்குல்ல, அவங்கள நாடுறாங்க WCC. டைரெக்டாக போயிட்டு சிஎம் அவர்களை மீட் பண்ணி, சார் இது போலாம் இருக்குது, நாங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், என்ன சார் பண்ணலான்ற மாதிரி அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த WCCயோட முறையீடு இருக்குல்ல, இதுக்கு பிற்பாடு உதயமானது தான் ஒரு கமிட்டிங்க. அந்த கமிட்டி தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க, kerala சினிமா இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ நடந்திருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிச்சது இந்த கமிட்டி தான். எப்போ உதயமாகுது? WCC CM பார்த்து முடிச்ச பிற்பாடு இது உதயமாகுது. 2017 வருஷம் இந்த மேனாள் நீதிபதி, அதுவும் kerala ஹைகோர்ட் இருக்குல்ல, அதில் நீதிபதியாக இருந்தவங்க ஹேமான்னு சொல்லிட்டு, இவங்க தலைமையில் ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க. WCC இந்த டீமுக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ண டேட்டா இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இவங்ககிட்ட சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு நடிகையாக தேடி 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 பிடிச்சி இந்த டீம் இருக்காங்களே, இவங்க ஃபுல்லாக விசாரணை பண்ண ஆரம்பித்தாங்க ரகசியமாக. பாராட்டி ஆகணுங்க, அவங்க யார் யார்கிட்ட விசாரணை பண்ணாங்கன்னு இது வரைக்கும் தெரியவே வரல. அந்த அளவுக்கு ஃபுல்லாக சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நடிகர் திலீப் இருக்கார்ல, அவர் வழக்கு ஒரு பக்கம் வர போயிட்டு இருக்கு. அந்த நடிகையை காரில் தூக்கி போட்டு சில வேலைகளை பார்த்தாங்கன்னு சொன்ன பாருங்க, அந்த வழக்கில் 8வது குற்றவாளியாக திலீப் அவர்கள் அடையாளம் காணப்படுறாரு. அப்புறம் ஜாமீன் கிடச்சி வெளியே வந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதுதான் அதில் பெருங்குத்து. திலீப் மேலே ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு. இது பத்தாதுன்னு 2022 வருஷம் என்னாச்சு, இந்த கேஸ் சம்மந்தமாக விசாரணை பண்ணிட்டு இருந்த அதிகாரியை இவர் மிரட்டி இருக்கார் அப்படின்ட்டு இன்னொரு பெரும் குற்றச்சாட்டு. அது ஒரு தனி கேஸாக மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. திரும்ப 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 இந்த வழக்கில் அவர் சிக்கிக்கிட்டே இருந்தாருங்க. இந்த கேஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, அப்படியே இந்த பக்கம் ஹேமா கமிட்டிக்கு வாங்க. சில நடிகைகள் பகீர் தகவல்களை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஹேமா ரிப்போர்ட் இருக்குல்ல, அது ஆல்ரெடி வெளியாகி இருந்துச்சு. ஓகேவா, அவங்க விசாரணை பண்ணி முடிச்சு வெளியிட்டாங்க. 233 பக்க அறிக்கைங்க அது. இந்த அறிக்கையை நாங்கள் எல்லாம் ஆக்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு RTI, இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம்னு சொல்லுவோம் பாருங்க, இதை பேஸ் பண்ணி சில பேர் கோரினாங்க. அவங்களுக்கு அந்த ரிப்போர்ட் கிடைச்சிது. ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும், விக்டிம்ஸோட பெயர்களும் அக்யூஸ்டோட பெயர்களும் உள்ள கிடையாது. ஜஸ்ட்டு என்னென்ன நடந்திருக்குன்ற மாதிரி கொடுத்தாங்களே தவிர பாதிக்கப்பட்டவங்க, குற்றம் சாட்டப்பட்டவங்க இவங்க பேரே இல்லாமல் தான் அந்த ரிப்போர்ட்டை RTI மூலமாக பல பேரும் பெற்றாங்க. அந்த ரிப்போர்ட் வெளியான பிற்பாடு தான் இப்போ புயல் கிளம்பிருக்கு பாருங்க. இந்த நடிகர், அந்த இயக்குனர், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ நடந்துட்டு இருக்க கலைபுரங்கள்.
ஸோ இது வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 பேர் மேலே புகார் வைக்கப்பட்டிருக்குங்க. எல்லாருமே கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் நல்ல பேரை சம்பாரிச்சவங்க தான். இப்போ கடைசியான புகார் பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் மேலே தான். பிரபல வில்லன் நடிகரான பாபுராஜ், இவர் மேலே ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இப்போ புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பதிவான வழக்குகள் எண்ணிக்கை மட்டுமே எவ்வளோ தெரியுமா? 17க்கும் மேலே. இந்த அம்மா இருக்குல்ல, அதான் கேரளா ஒரு நடிகர் சங்கம், இதோட நிர்வாகிகள் இருப்பார் பாருங்க, செயற்குழு நிர்வாகிகள், கூண்டோடு ராஜினாமா. தலைவர் யார் தெரியல? மோகன்லால். ஓகே, நமக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபெப்சின்னு சொல்லுவோம், தென்னிந்தியாவை சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம் நினைக்கிறேன். அதே மாதிரி கேரள சினிமா இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபெப்கா அப்படின்னு சொல்லுவாங்க, Film Employees Federation of Kerala. இவங்க இப்போ என்ன ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்கன்னா, ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இருக்குல்ல, இதில் இருந்த பெயர்கள்லாம் என்னென்ன, அதை ஓப்பனாக அறிவிங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா முதல்ல சொன்ன ஆர்டிஏ மூலமாக விக்டீம் அண்ட் அக்யூஸ்ட் இவங்க பெயர்கள் இல்லாமல் தான் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு. ஸோ அந்த பெயர்களை அறிவிங்க. பெயர்களை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி கொலை குத்தா போயிட்டுருக்கு, இன்னும் அதில் இருக்க பெயர்கள்லாம் பார்த்தா இன்னும் நிறைய புயல் கிளம்பும் போல இருக்குது. எல்லா பெயர்களையும் உடனடியாக வெளியிடுங்க. அதில் விக்டிம்ஸ் இருக்காங்கல்ல, அந்த பெயர்கள் இவங்களுக்கான லீகல் அண்ட் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போன்னு ஃபெப்கா சொல்லுது. இந்த புகார் யாருக்கு எதிராக திரும்பி இருக்கோ அவங்க மேலே முழுமையான விசாரணை நடக்கணும்னு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க பேரெல்லாம் நம்ம இது போல விஷயங்களை கேள்விப்பட மாட்டோம். மம்முட்டி சார் பேராக இருந்தாலும் சரி, பிருத்திவிராஜ் அவர்கள் பேராக இருந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் இது போல விஷயங்களை கேள்விப்பட மாட்டோம். ஆனால் இவங்க சம்மந்தப்பட்ட ஒரு படங்க, அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட ஒரு கொடுமை நடந்திருக்கு போல இருக்குது. அதை இப்போ ஒருத்தவங்க ஒரு நடிகை டிவி சேனலில் சொல்லியிருக்காங்க. இது எந்த படம்னு பார்த்தீங்கன்னா ஒன் வே டிக்கெட் அப்படின்ற படம் 2008வது வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படத்தை இயக்கியிருந்தது பிபின் பிரபாகர். இந்த படத்தில் நடித்தவங்க பிருத்திவிராஜ், அப்புறம் பாமா, அப்புறம் ஒரு கேமியோ ரோலில் மம்முட்டி அவர்களும் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குல்ல, அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு அம்மா அப்புறம் ஒரு 16 வயசு பொண்ணுங்க, அந்த அம்மாவோட பொண்ணு தான் சொல்லப்படுது இப்போதைக்கு. இந்த ரெண்டு பேரையும் அந்த ஷூட்டிங் தளத்துக்கு அருகில் இருக்க ஒரு அறையில் இவங்க தங்க வச்சிருக்காங்களாம். யார் தங்க வச்சாலும் இப்போ வரைக்கும் தெரியல, க்ரூன்றாங்க, என்னன்னு தெரியல அது. ஆனால் அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க பாருங்களா, அம்மா பொண்ணு, அவங்க கடைசி வரைக்கும் ஷூட்டிங்க்கு வரவே இல்லையா. ஏதோ நடிக்கிறாங்கன்னு சொல்றது எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்களாம், நடிக்க வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க வரவே இல்லையா. எவ்வளோ நாட்களுக்கு? 2 வாரங்கள் வரைக்கும் அதே ரூமில் அம்மா பொண்ணு இருந்திருக்காங்களாம். ஆனால் அந்த 2 வாரமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க சில பேர் அந்த ரூமுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. கேமராமேனாக இருக்கட்டும், டெக்னீஷியன் சில பேராக இருக்கட்டும், போயிட்டு வந்திருக்காங்களாம். அந்த அம்மா பொண்ணு 2 பேரையும் மாறி மாறி பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்களாம். இந்த விஷயத்த அந்த அம்மாவும் பொண்ணும் அந்த குறிப்பிட்ட நடிகை கிட்ட கதறி அழுதபடியே சொல்லியிருக்காங்களாம். அந்த நடிகை தான் இப்போ டிவி சேனலில் இந்த விஷயத்தை போட்டு உடச்சிருக்காங்க. இதில் இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம், அப்படின்னா மம்முட்டி சார் பிருத்திவிராஜ்லாம் இருந்த படம் அவங்க மேலே எதனா அலிகேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றில எதுவுமே இல்லைன்றாங்க. ஆக்சுவலாக இந்த படக்குழுவோட உயர்மட்ட தலைகள் இருக்காங்களே, டைரக்டர், ஆக்டர்ஸ்லாம், இவங்க சார்ந்து எந்தவித நேரடி தொடர்பும் அந்த அம்மா பொண்ணு கிடையாதான். மற்றபடி கீழே இருக்க ஏதோ ஆளுங்க பார்த்துருக்க வேலை போல இருக்குது. எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா, அம்மா பொண்ணு அடைச்சி வச்சு 2 வாரங்களுக்கு.
மம்முட்டி சார் மேலே குற்றச்சாட்டுகள் பெருசாக எதுவுமே கிடையாது இந்த விஷயத்தில். மோகன்லால் சார் மேலே பெருசாக கிடையாது. ஆனால் ஆணாதிக்க மனநிலையில் சில நடிகர்கள் kerala இண்டஸ்ட்ரியில் பெருசாக இருக்காங்கப்பா, உச்ச நடிகர்னு சொல்லிட்டு அப்படின்ற குற்றச்சாட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சுமத்தப்பட்டுச்சுல, அப்போ சாரோட பேர் உள்ளே வந்துச்சு. அவ்வளோதாங்க, தெளிவாக இங்கே சொல்லிடுறேன். ரைட்டு மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், முதன்மையான விஷயம், நடிகர் பிருத்திவிராஜ் ஏற்கனவே கொதிச்சிட்டாரு. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இருக்குல்ல, அதை சார்ந்து ஒரு பயங்கரமாக கொதிச்சு பேசியிருந்தார். எங்க தப்பு பண்ணுறவங்க அதிகாரத்தில் இருந்தால் என்ன, இல்லைனா என்ன, எல்லாரையும் தண்டிக்கணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அவர் படம் சார்ந்த ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு புதுசாக. அந்த டிவி சேனல் அந்த நடிகை சொல்லி வச்சிருக்காங்க. பிருத்திவிராஜ் அவர்கள் ரியாக்ஷன் இதுக்கப்புறம் என்னவா இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், malayalam cinema மேலே எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் நிறைய மரியாதை இருக்குது. தமிழ் சினிமா ரசிக்கிறாங்களா malayalam cinema அவ்வளோ பிடிக்கும். நார்த் சைட்லேயே malayalam cinema பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க, அந்த கான்டென்ட் அப்படி இருக்கும்னு. ஆனால் அந்த இண்டஸ்ட்ரி மரியாதை இப்போ விளிம்பில் இருக்குன்னு தான் சொல்லணும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அம்மாவை கூட விட்டு வைக்காம இந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்னா அந்த நடிகை சொல்றதெல்லாம் உண்மைன்ற பட்சத்தில் அம்மான்ற சங்கம் இருக்குல்ல, நடிகர்கள் சங்கம், இவங்க என்ன தான் பண்ணாங்க இவ்வளோ வருஷமா புரியல. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்தியாவிலேயே முதல் முயற்சி மக்களே இந்த WCC அப்படின்ற ஒன்று ஃபார்ம் பண்ணாங்களே, இந்தியாவிலேயே முதல் சினிமா இண்டஸ்ட்ரி பண்ணுதுன்னா அது kerala தான். அவங்களுக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி தான் அதை சொல்ல முடியும். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோன்னா WCC கொடுத்த இன்புட்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். அந்த எல்லா பெண்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு விஷயம் சார்ந்து ஒரு கேள்வி கேட்க போன செய்தியாளரை சுரேஷ் கோபி அவர்கள் இருக்காங்களே, பிரபல நடிகர், இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய இணையமைச்சர், இந்த kerala வில் லோக்சபா எலெக்ஷன் நின்று ஜெயிச்சார் பாருங்க, அவர் தள்ளி விட்டாப்ல. அவர் தான் காரில் ஏற உள்ளன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருக்காரு. இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, காங்கிரஸ் எம்எல்ஏ அனில் இருக்கார்ல, அவர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாருங்க, நீங்கள் எப்படி இது போல் மோசமாக நடந்துக்கலாம்னு சொல்லிட்டு. சுரேஷ் கோபி அவர்கள் எந்த டென்ஷனில் இருந்தாலும் தெரியல, இது ஒரு புது பிரச்சனை இப்போ விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த mollywood scandal இருக்குல்ல, இதை பற்றி தான் சுரேஷ் கோபி அவர்கள்ட்ட கேள்வியை கேட்டாங்க. அதுக்கு அவர் கோவப்பட்ட மாதிரி பெருசாக தெரியல, காரில் ஏற விட மாட்டேன்ற மாதிரி தான் தள்ளி விட்டுருந்தாப்புல. ஆனால் இப்போ கேஸ் வரைக்கும் போயிருக்கு. இதை அடுத்து என்ன நடக்க போதோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு கேஸுக்கு போனால் இன்னொரு கேஸ். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.